என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மாவீரனின் விசித்திரப்பாவை நாவல் பகுதி இருபத்தி ஒன்பது. வாங்க தொடர்ந்து கதை கேட்கலாம். தனுஷ் ஆருத்ரா இருவரும் அவர்களது அறைக்கு சென்ற பிறகு பதற்றத்தோடு அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்த நாகவேந்தனின் முன்னால் கோபமாக வந்து நின்ற அந்த அழகி, என்ன நாகவேந்தா, என்னை ஏமாத்திட்டு அந்த மந்திர சுருளை நீயே அபகரிச்சுக்கலான்னு நினைச்சியா என்று கேட்டாள். இல்ல கங்காதரி, நான் அப்படி நினைக்கல. அப்புறம் ஏன் தனுஷ் ஆருத்ரா ரெண்டு பேரும் நாகலோகம் வந்ததை என்கிட்ட சொல்லல? அதை ஏன் என்கிட்ட இருந்து மறைச்ச? அது வேற ஒண்ணும் இல்ல கங்காதரி, இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நல்லவன் மாதிரி நடிக்கிறேன். அதுல ஒரு சின்ன சந்தேகம் வந்துட்டா கூட அந்த மந்திர சுருளோட நம்ம ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டு அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிடுவாங்க. அதனாலதான் இந்த விஷயத்துல நான் கொஞ்சம் கவனமா இருந்தேன். மத்தபடி உன்னை ஏமாத்தணுன்ற எண்ணம் எல்லாம் எனக்கு இல்ல. ஓ அப்படியா? ஆமா சரி, அதை விடு. உனக்கு எப்படி இவங்க ரெண்டு பேரும் நாகலோகம் வந்த விஷயம் தெரியும்? தெரியாமலா போகும்? இந்த முட்டாள்கள் எனக்கு தெரியாம நாகலோகம் வந்திருக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. முதல்ல இவங்க நாகலோகம் வந்தது எனக்கு தெரியாதுதான். ஆனா ஊர்ல இவங்க இல்லைன்ற செய்தி லேசா என் காதுல வந்து விழுந்தது. அதுக்கப்புறமா கோயில் பூசாரி இவங்க நாகலோகம் வந்திருக்கிறதாவும் நாகலோகத்துக்கு வர்ற வழியும் எனக்கு சொன்னாரு. உடனே கிளம்பி வந்துட்டேன். நாகவல்லிக்கு தனுஷ் மேல ஒரு மோகம் இருக்குது. அதனால அவ உடம்புக்குள்ள புகுந்து அவ மூலமா தனுஷை என்னுடைய கைப்பாவை ஆக்கிக்கலான்னு நினைச்சேன். முடியல. அது இருக்கட்டும் கங்காதரி, நாகலோகத்துக்குள்ள நீ ஒருபோதும் நுழையக்கூடாதுன்னு தானே நமக்குள்ள ஒப்பந்தம். அதை மீறி வாய மூடு. ஒப்பந்தம்னா அது ரெண்டு பேருக்கும் பொருந்தணும். நீ எனக்கு தெரியாம ஏதேதோ செய்யறேன்னு எனக்கு ரகசிய தகவல் வந்திருக்கு. அந்த மந்திர சுருள் இருக்கிற இடத்தை பத்தி ஏதாவது ஒரு சின்ன தகவல் கிடைச்சா கூட எனக்கு நீ சொல்லணும்னு சொல்லி இருந்த. ஆனா அதை எதையும் சொல்லாம நீ என்னை ஏமாத்தும் போது நாகலோகத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னதை நான் மட்டும் ஏன் மீறக்கூடாது? நாகலோகம் உனக்கு மட்டும்தான் சொந்தம். இதை அடைய நான் விரும்ப மாட்டேன்னு சொன்னது சரிதான். ஆனா மந்திர சுருள் அது கிடக்க நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். அதை விடு, வாசல்ல ஒரு நாகம் காவல் இருந்ததே, அது எப்படி உன்னை உள்ள வர அனுமதிச்சது? அது எங்க அனுமதிச்சது? நான் வந்துட்டேன். நான் இங்கிருந்து போன பிறகு புது காவலனை நீ அங்க காவலுக்கு போடு. அதோடைய கதையை முடிச்சிட்டேன். சரி அதை விடு. நடுச்சாம பூஜைக்கு பிறகு அந்த தனுஷ் எடுக்கிற மந்திர சுருள் என்னுடைய கைக்கு வந்தாகணும் கண்டிப்பா. அதுல உனக்கு என்ன சந்தேகம்? எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல நாகவேந்தா. நீ சந்தேகப்பட வச்சிடாத. உன்னுடைய உயிர் உனக்கு சொந்தம் இல்லாம போயிடும். எனக்கு ஓய்வு தேவைப்படுது. நான் நாகவல்லி அறைக்கு போறேன் என்று கூறியவள் மறைந்து போக அனைத்தையும் அருவமாக மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்த தனுஷ் ஆருத்ரா இருவரும் தங்கள் அறைக்கு திரும்பினர். தனுஷ், உங்களால நினைச்ச நேரத்துல நினைச்சவங்க கிட்ட பேச முடியுதுல? வியப்போடு கேட்டாள் ஆருத்ரா. ஆமா, கங்காதிரி ஆட்டத்தை இந்த நாகலோகத்திலேயே முடிக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு எனக்கு தோணிச்சு. இல்லைன்னா தேவையில்லாம நம்ம ஊர் மக்கள் கஷ்டப்படுவாங்க.
அதனாலதான் கங்காதரியை எப்படியாவது இங்க வரவழைக்கணும்னு என் மனசு சொல்லிச்சு. கங்காதரியை இங்க வரவழைக்க பூசாரியால மட்டும்தான் முடியும். அவர்கிட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிக்கும் போதே என்னுடைய மனத்திரையில பூசாரி தெரிய ஆரம்பிச்சாரு. சொல்லுங்க தம்பி அப்படின்னு அவர் சொன்னது எனக்கு வியப்பு. நான் என் மனசாலேயே அவர்கிட்ட சொல்ல வேண்டியதையெல்லாம் சொன்னேன். அவரும் அதை அப்படியே கேட்டுட்டு சரி நான் உடனே போய் ஆரண்யா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த நேரத்துல நான் நாகப்பிரபு கூட பேசிட்டு இருந்தேன். நானும் ஆருத்ராவும் நாகலோகம் வந்திருக்கோம். அதையும் கங்காதரி கிட்ட சொல்லி நாகலோகம் வர்ற வழியையும் அவகிட்ட சொல்லுங்க அப்படிதான் நான் சொன்னேன். அவரும் போய் சொல்லியிருக்காரு. அடுத்த நொடியே கங்காதரி இங்க வந்து சேர்ந்துட்டா பாத்தியா? உம் உண்மைதான். ஆனா இதை எதையும் நீங்க என்கிட்ட சொல்லல. நாம அறைக்கு திரும்பி வர்ற வழியில தான் கங்காதரி எப்படி இங்க வந்தான்னு சொல்லி கேட்கும் போதுதான் நீங்க இந்த விஷயத்தெல்லாம் சொன்னீங்க. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்ல ஆருத்ரா, நான் என் மனசுல பூசாரி கிட்ட பேசினது என்னவோ உண்மை. ஆனா அதெல்லாம் என்னுடைய பிரம்மன்னு தான் கங்காதரியை இங்க பாக்குற வரைக்கும் எனக்கு தோணிச்சு. உண்மையிலேயே கங்காதரியை இங்க வரவழைச்சது நீங்க தான் தெரிஞ்சதும் நான் ஆடி போயிட்டேன். எதுக்கு இப்படி ஒரு விபரீத முடிவை என்கிட்ட சொல்லாம எடுத்தீங்கன்னு உங்ககிட்ட நானும் கோபமா கேட்டேன். விபரீத முடிவு இல்ல, அடுத்தவங்களுக்கு ஆபத்து இல்லாம கஷ்டம் இல்லாம கங்காதரியை எதிர்கொள்ள சிறந்த இடம் இந்த நாகலோகம் தான். இப்ப கங்காதரியும் நாகவேந்தனும் சந்திச்சு பேசிப்பாங்க பாரு, அவ உனக்கே எல்லாம் புரியும்னு சொல்லி மாயமா மறைய சொன்னீங்க. ரெண்டு பேரும் மாயமா மறைஞ்சு போய் பார்த்தா நீங்க சொன்ன மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. முதல்ல நான் பயந்தாலும் இப்ப உங்க முடிவுதான் சரின்னு எனக்கும் தோணுது. மனிதர்களை விட நாகங்களுக்கு சக்தி அதிகம். சாதாரண நாகங்களுக்கு கூட சக்தி இருக்கு. அதனால கங்காதரியை எதிர்க்க சரியான இடம் நாகலோகம் தான். இந்த நாகலோகத்தை நீங்க தேர்வு செஞ்சது சரிதான். அதெல்லாம் இருக்கட்டும் ஆருத்ரா, நீ இப்பவும் உன்னுடைய சாபத்தை பத்தியோ உன்னுடைய தோழி ஆரண்யா பத்தியோ சித்தன் தாத்தா மகன் கம்பன் வாத்தியார் பத்தியோ எதுவுமே சொல்லலையே. இதுக்கு மேல நான் அதை சொல்லாம மறைச்சு வச்சு என்ன செய்ய போறேன் என்று கேட்டவள் தன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை தன் மனத்திரையில் ஓடவிட்டு அதை அப்படியே தனுஷிடம் கூற ஆரம்பித்தாள். கம்பன் வாத்தியார் அவர் ஊருக்குள் வரும்போது எல்லாம் அவளை வனத்திற்கு அழைத்து சென்று குறிப்பிட்ட அந்த இடத்தில் இருக்கும் பெரிய பாறை முன் நின்று குருவே எங்களுக்கு காட்சி தாருங்கள் என்று கெஞ்சுவதுதான் அவரது வழக்கம். அந்த நேரங்களிலெல்லாம் ஆருத்ரா அவர் கண்ணில் படாமல் வாய் மூடி சிரிப்பாள். இவருக்கு என்ன பைத்தியம் முத்தி போச்சா என்று கூட நினைப்பாள். அன்றும் அவர் அப்படி அந்த பாறையின் முன்னால் நின்று குருவே எங்களுக்கு காட்சி தாருங்கள் என்று கெஞ்சும் போது ஆருத்ரா ஒரு ஓரமாக நின்று வாய்மூடி சிரிக்க அதை அவர் பார்த்து விட்டார். அன்று வரை இந்த ஊரை பற்றி கம்பன் வாத்தியாருக்கு எதுவும் தெரியாது என்றுதான் ஆருத்ரா நினைத்திருந்தாள். ஆனால் அவளை விட அதிகமாக கம்பன் வாத்தியாருக்கு இந்த ஊரை பற்றி தெரியும் என்பது அன்றுதான் அவளுக்கு புரிந்தது. என்னம்மா பைத்தியக்காரன் இந்த பாறை முன்னாடி நின்னு குருவே எங்களுக்கு காட்சி தாருங்கள்னு கெஞ்சுறானேன்னு நினைக்கிறியா? நான் ஒன்னும் பைத்தியம் இல்ல. உனக்கு உன்னுடைய இந்த ஊரை பத்தி என்ன தெரியும் என்று கேட்க எல்லாமே தெரியும் அலட்சியமாக ஆருத்ரா பதிலளிக்க, என்ன விட தெரியுமா என்று அவர் கேட்க, எங்க ஊரை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும் என்று அவள் வியப்போடு கேட்கும் போதுதான் தன் பாக்கெட்டில் இருந்த ஒரு சிறு புத்தகத்தை வெளியே எடுத்த கம்பன் வாத்தியார் அதை ஆருத்ராவிடம் கொடுத்து, இத வாசிச்சு பாரு, உனக்கே புரியும். இதுவரைக்கும் இந்த ஊரை பத்தி நீ என்னென்ன தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது. அதை விட அதிகமா இந்த புத்தகம் உனக்கு சொல்லும். இதை எழுதினவரு ஒரு ஆராய்ச்சியாளர். நூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்ச புத்தகம் இது. உங்க ஊருக்கு வந்து பல தகவல்களை சேகரிச்சு சிலத அவரே கண்களால பார்த்து எழுதி வச்சிருக்காரு. இங்க ஒரு முனிவர் இருக்காராம். இந்த ஊர்ல நடந்த பல அற்புதங்களை அந்த முனிவர் கண்ணால பார்த்திருக்காராம். தன்னுடைய தவ வலிமையால பல சக்திகளை தன்வசப்படுத்தியும் இருக்காராம். தன்னலம் இல்லாத தியாகச் சுடர்னு இந்த புக்ல அந்த ஆசிரியர் எழுதியிருக்காரு. அவரை மாதிரி வாழுறது ரொம்ப கஷ்டம். ஆனா என்ன, அவர் எப்பவுமே கண்மூடி தவம் தான் செஞ்சிட்டு இருப்பாராம். அவர் கண் திறந்து பாக்குறது ரொம்ப ரொம்ப அபூர்வமாம். அந்த நேரத்துல அவர் கொடுக்கிற வரமும் சாபமும் பலிக்கும்னு இந்த புத்தகத்துல தெளிவா எழுதியிருக்கு என்று கூறியதோடு அந்த முனிவரை பற்றி தனக்கு தெரிந்த அனைத்தையும் கம்பன் வாத்தியார் கூற தெகிட்டாத தேனாக அவை அனைத்தும் ஆருத்ரா செவிகளில் பாய்ந்தது. அந்த முனிவர் போன்று தானும் ஒரு துறவியாக வேண்டும் என்று அவள் மனம் விரும்பியது. அந்த மாமுனிவரை நீங்க பார்த்திருக்கீங்களா? வியப்போடு ஆருத்ரா கம்பன் வாத்தியாரை பார்த்து கேட்க, ம் பார்த்திருக்கேன். எனக்கும் அவரை காட்டுவீங்களா? ஆவலாய் ஆருத்ரா கேட்க, கண்டிப்பாமா, நாம இப்போ அவர் முன்னாடிதான் நிக்கிறோம் கம்பன் வாத்தியார் கூற அவள் வியப்போடு தங்கள் முன் இருக்கும் அந்த பாறையை பார்த்தாள். ஐயா, நம்ம முன்னாடி இந்த பாறை மட்டும்தானே இருக்கு. இந்த பாறை தாமா அந்த மாமுனிவர். இத்தனை நாளும் இந்த பாறை கிட்ட வந்து குருவே எங்களுக்கு காட்சி தாருங்கள்னு நான் சொல்லும் போது என்ன ஒரு பைத்தியம்னு நினைச்சியா? அப்படியெல்லாம் இல்ல. இந்த பாறை தான் நான் சொன்ன மாமுனிவர். நான் காணும் காட்சிய நீயும் காண ஆசைப்பட்டா என்னுடைய கையை பிடிச்சிட்டு பாரு என்று கூறியவர் தன் கரத்தை நீட்ட அவளும் அவரது கரத்தை பிடித்துக் கொண்டு அந்த பாறையை பார்த்தாள். ஆம், கண்மூடி தவம் செய்யும் ஒரு மாமுனிவர் தான் இப்போது அந்த பாறை இருந்த இடத்தில் இருக்கிறார். ஜடைமுடியோடு விழிமூடி அமர்ந்திருப்பவரின் முகத்தில் தான் என்ன ஒரு தெய்வீக கலை. ஐயா, தவம் செஞ்சா இவர மாதிரி ஆக முடியுமா? ஆவலாய் ஆருத்ரா கேட்டாள். கண்டிப்பா முடியும் என்று அவரும் கூற வேறு எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றவள் அவர் செயல்களை எல்லாம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்தில் இருவரும் அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். ஐயா, நானும் அந்த முனிவர் மாதிரி துறவியாக ஆசைப்படுறேன். அதை கேட்டு சிரித்த கம்பன் வாத்தியார், இல்லம்மா, இந்த ஊர் இப்போ கங்காதரியுடைய மாய வலையில சிக்கி கிடக்குது. அதை விடுவிக்க ஒரு மாவீரன் இங்க வருவான். அவனோட சேர்ந்து நீ தான் இந்த ஊரை காப்பாத்த போற. அப்படி கூறியவர் இன்னும் ஏதேதோ கூற அவளுக்கு எதுவும் புரியவில்லை.
இந்த நிகழ்வுக்கு பிறகு ஆருத்ராவிடம் பெரிய மாற்றங்கள். தனியாக வனத்திற்கு அவள் செல்ல ஆரம்பித்தாள். அப்போதெல்லாம் தன்னை பின்தொடர்ந்து யாரோ வருவது போல் அவள் உணர்ந்தாள். ஒரு தருணத்தில், என் பின்னாடி வர்றது யாரு என்று அவள் கோபமாக கேட்க, வாய்விட்டு சிரித்தபடி அவள் முன் முதன்முறையாக தோன்றினாள் கங்காதரி. பேரழகியான அவளைக் கண்டு ஆருத்ரா பயப்படவில்லை. நீங்க யாரு என்று கேட்டாள். நான் தான் கங்காதரி. கங்காதரியா? ஆமா. ஆனா உங்களை பத்தி ஊர்ல ஏதேதோ பேசுறாங்களே. ஆமா, என்னை பத்தி தேவையில்லாத அவதூற ஊர் ஃபுல்லா பரப்பி வச்சிருக்காங்க. அதையெல்லாம் நீ நம்பாத. மனதிற்குள் லேசாக பயம் தலை தூக்கினாலும் இவள் அல்லவா கங்காதரி, இவள் மாயவரையில் அல்லவா என் ஊர் இருக்கிறது. இவளிடமிருந்து எப்படியாவது என் ஊரையும் ஊர் மக்களையும் காப்பாற்ற வேண்டும். இவளுக்கு அஞ்சி அல்லவா ஊரார் இரவு வேளைகளில் வெளியே வருவதில்லை. கம்பன் வாத்தியார் கொடுத்த புத்தகத்தை வாசித்து கங்காதரியின் கொடூர குணத்தை பற்றி தெளிவாக புரிந்து வைத்திருந்த ஆருத்ரா, இவளை என்னைக்காவது பார்த்தா அப்படியே கழுத்து நெரிச்சு கொலை பண்ணிடணும் என்று நினைத்து வைத்திருந்தாள். ஆனால் இதோ கங்காதரி அவள் முன் வந்து நிற்கிறாள். அது கங்காதரி என்று அறிந்ததும் பயம்தான் தலை தூக்குகிறது. ஆனாலும் ஏதாவது ஒரு வழியில் இவளை அழிக்க தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக அழித்தே தீர வேண்டும் என்று அந்த புத்தகத்தை வாசித்த அன்றே முடிவு செய்திருந்தாள் ஆருத்ரா. பயத்தில் உடல் நடுங்கினாலும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, ஆமா, எதுக்காக என்ன பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கீங்க? கொஞ்ச நாளாவே நானும் கவனிக்கிறேன், என் பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரியே இருந்தது. அது நீங்க தானே? எதுக்காக என்ன பின்தொடர்ந்து வர்றீங்க என்று கேட்டாள். எனக்கு உன்னுடைய உதவி தேவை. உதவியா? என்ன உதவி? நான் ரொம்ப நல்லவ. இந்த ஊரை காப்பாத்துறதுக்காக இன்னும் சில மந்திர சக்திகள் எனக்கு தேவைப்படுது. அதுக்கு என்னால என்ன செய்ய முடியும்? உன்னாலதான் முடியும். உன்னை தேடி ஒரு மாவீரன் வருவான். அவனுடைய உதவியால ஒரு மந்திர சுருள நாகலோகத்திலிருந்து எடுக்கணும். அதை நீ என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும். அப்படி நீ எனக்கு உதவி செஞ்சுட்டா அந்த மந்திர சுருள்ல இருக்கிற மந்திரங்களை வாசிச்சு எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இந்த ஊரை நான் ரொம்ப செம்மையா ஆட்சி செய்வேன். நீயும் என்ன மாதிரியே பல ஆயிரம் ஆண்டுகள் உயிரோட இருக்கலாம். அதுவும் என்ன மாதிரியே இளமையோட அழகோட இருக்கலாம். என் அழக பாத்தியா? என் வசீகரத்தை பாத்தியா? அது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருதே தவிர ஒரு நாளும் குறைஞ்சதில்ல. நீயும் அதே மாதிரி வாழலாம். கங்காதரி கூற அவளை அவள் வழியிலேயே சென்று அழிப்பதுதான் சிறந்தது என்று நினைத்த ஆருத்ரா, சரி, நான் உனக்கு உதவி பண்றேன் என்று கூறினாள். அதன் பிறகு கங்காதரியும் அவளும் பல முறை பல இடங்களில் சந்தித்துக் கொண்டனர். ஆனால் இதற்கிடையில் தன் உயிர் தோழியிடம் ஏற்பட்ட திடீர் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத ஆரண்யா கலங்கி நின்றாள். ஆருத்ரா ஏதோ தவறான பாதையில் செல்கிறாள் என்று நினைத்து அவளை தடுக்க அவளை பின்தொடர ஆரம்பித்தவள் ஆருத்ரா கங்காதரியோடு பேசுவதைக் கண்டு அதிர்ந்து நடுங்கினாள்.
அவள் கங்காதரிக்கு துணை போகிறாள் என்று தவறாக நினைத்தவள் அதை ஆருத்ரா வீட்டில் வந்து கூறிவிட்டாள். ஆனால் இதே நேரம் ஆருத்ராவோடு ஒரு மாய உருவமாக கங்காதரியும் உடன் இருந்தது ஆருத்ரா வீட்டார் அறியவில்லை. ஆரண்யாதான் தங்களுக்கு இந்த தகவலை வந்து கூறியது என்று ஆரண்யாவின் பெயரையும் அவர்கள் கூறிவிட இதனால் ஆரண்யா உயிருக்கு ஆபத்து என்று ஆருத்ரா பயந்தாள். ஆரண்யாவுக்கு சாதகமாக கங்காதரியிடம் பேசவோ அவள் உயிரை காப்பாற்ற முயற்சிக்கவோ செய்தால் கண்டிப்பாக தான் கங்காதரிக்கு எதிராக செயல்படுகிறோம் என்பதை அவள் புரிந்து கொள்வாள். அது தன் உயிருக்கே ஆபத்தாக முடியும். ஆனாலும் எப்படியாவது ஆரண்யாவை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்த ஆருத்ரா ஆரண்யாவை சந்தித்து, எங்க பாரு ஆரண்யா, நான் எனக்கு எது சரின்னு தோணுதோ அந்த வழியில தான் போயிட்டு இருக்கேன். நீ குறுக்க வராத, குறுக்க வந்து நீயே போய் ஆபத்தில் சிக்கிக்காத, என்னை ஏன் வழியில விட்டுடு என்றாள். இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல? ஒரு சூனியக்காரிக்கு துணை போற நீ நல்லவளா தானே இருந்த, கடைசி வரைக்கும் அப்படியே இரு. இடையில ஏன் கெட்டவளா மாறுற? நீ கெட்டவளா மாறிட்டா உன்னை அப்படியே விட்டுட்டு போக என்னால முடியாது. உன்னை திருத்துற முயற்சியில என் உயிரே போனா கூட அதை துச்சமா தூக்கி வீசிட்டு கண்டிப்பா உன்னை திருத்தியே தீருவேன் என்று கூறி சென்றவளை கோபமாக முறைக்கும் கங்காதரியை கண்டு பயந்து போன ஆருத்ராவால் ஆரண்யாவுக்கு சாதகமாக பேச முடியவில்லை. கம்பன் ஐயா கொடுத்த புத்தகத்தை வாசித்த போதுதான் கங்காதரி எவ்வளவு கொடூரமானவள் என்பது ஆருத்ராவுக்கு புரிந்தது. அதனால்தான் இவளை நம்ப வைத்து ஏமாற்றுவது என்ற முடிவுக்கு ஆருத்ரா வந்திருந்தாள். மறுநாள் மரகதவனம் வந்த கம்பன் வாத்தியார் ஆருத்ராவை வனத்திற்கு அழைத்து செல்ல தயாராகும் போது தாத்தா தடுத்து விட்டார். அன்று வேதனையோடு வனத்திற்கு சென்றவர் திரும்பி வரவில்லை. பதறிப்போன ஆருத்ரா அவரை தேடிச் செல்ல தயாராகும் போதுதான் ஆரண்யாவை காணவில்லை என்ற செய்தி காட்டு தீயாக பரவியது. ஆரண்யா அப்பா அம்மா வேறு, அவள் காணாமல் போனதற்கு ஆருத்ரா தான் காரணம் என்றும் தனக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் ஆருத்ரா தான் என்று ஆரண்யா இரவு உறங்க செல்லும் முன் தங்களிடம் கூறியதாகவும் கூறி பழி முழுவதையும் தூக்கி ஆருத்ரா தலையில் வைக்க அனைத்தும் கங்காதரி வேலை என்பதை புரிந்து கொண்ட ஆருத்ரா கம்பன் வாத்தியாரையும் ஆரண்யாவையும் தேடி வீட்டாரின் எதிர்ப்புகளை புறக்கணித்து கொடும் வனத்திற்கு சென்றாள். தன்னை பின்தொடர்ந்து வந்தவர்களின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு அவள் கொடும்பனத்திற்குள் நுழையும் போது தன் வாழ்க்கை இன்றோடு அடியோடு மாறப்போகிறது என்று ஆருத்ராவும் அறிந்திருக்கவில்லை. அந்த மாமுனிவரின் இருப்பிடத்திற்கு சற்று தொலைவில் அவள் கம்பன் வாத்தியாரையும் ஆரண்யாவையும் கங்காதரியையும் ஒன்றாக கண்டு அதிர்ந்து நின்றாள். ஆரண்யாவின் கையில் ஒரு பெரிய வாள். அவள் அதை வைத்து கம்பன் வாத்தியாரை தாக்க முயல்கிறாள். இவனை நீ அழிச்சிட்டா உன்னுடைய தோழிய நான் விட்டுடுறேன், இல்லையா உன்னுடைய தோழிய என்னுடைய தேவைக்கு பயன்படுத்திட்டு அவளுடைய ரத்தத்தை குடிச்சு அவ உயிரையும் நான் எடுத்துடுவேன். கங்காதரி எவ்வளவு அமைதியாகவும் பொறுமையாகவும் இதை கூறுகிறாள்.
எனக்கு என்னுடைய தோழி வேணும், அவளுடைய உயிர் வேணும். இத்தனை நாள் ஆருத்ரா உருவுல வந்து என்ன அச்சுறுத்திட்டு இருந்தது கங்காதரியான நீனு தெரியாம ஆருத்ரா ஒரு தீய சக்தியா மாறிட்டான்னு நினைச்சு அவளால ஊருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்துல அவளால எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா அதுக்கெல்லாம் காரணம் அவதான்னு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் எங்க அப்பா அம்மா கிட்ட எனக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தா அதுக்கு காரணம் ஆருத்ரான்னு சொன்னேன். ஆனா இப்பதான் எல்லாத்துக்கும் காரணம் நீனு தெரியுது. எனக்கு என்னுடைய ஆருத்ரா வேணும். நான் திரும்பி வீட்டுக்கு போகாம இருந்தா ஆருத்ராவை எங்க ஊரே சேர்ந்து கொன்னுடும். அது நடக்க கூடாது. என்னுடைய அப்பா அம்மா கிட்ட அவ நல்ல வேணும் நான் சொல்லணும் என்று கூறிய ஆரண்யா, ஐயா என்ன மன்னிச்சிடுங்க, இவ சொல்ற மாதிரி நான் உங்களை கொலை செய்யாட்டி இவ என்ன கொன்னுடுவா, அந்த பழியும் ஆருத்ரா மேல விழுந்துடும். அதை நான் விரும்பலையா. ஏன் தோழிக்காக அவ நல்ல வேணும் இந்த ஊருக்கு சொல்றதுக்காக நான் உயிரோட இருக்கணும். அதுக்காக நான் உங்க உயிரையும் எடுக்க துணிஞ்சிட்டேன்.
ஆரண்யா கூறியதை கேட்டு கம்பன் வாத்தியாரின் முகத்தில் துளி அளவு கூட பயம் பிரதிபலிக்கவில்லை. மாறாக மார்பை விரித்து நின்றவர்,
அதெல்லாம் இருக்கட்டும் ஆரண்யா, இந்த வாளை உனக்கு கொடுத்தது யாரு
என்று கேட்டார்.
கங்காதரி தான். இந்த வாளால மந்திர சக்தி உள்ளவங்களை கூட அழிக்க முடியும்னு சொல்லி இதை என்கிட்ட கொடுத்தா. அப்படின்னா இந்த வாளை வச்சு நீ கங்காதரியை அழிக்க வேண்டியது தானே, எதுக்காக என்ன அழிக்க முயற்சி பண்ற? அதை கேட்டு வாய்விட்டு சிரித்தாள் கங்காதரி. ஆரண்யா, நீ உன்னுடைய வாத்தியார் சொல்ற மாதிரி என்ன தாக்க முயற்சி செஞ்சா நான் அடுத்த நொடி மின்னலா மறைஞ்சு போயிடுவேன். உன்னையும் அழிச்சிடுவேன், அந்த பழிய உன்னுடைய தோழி ஆருத்ரா மேலையும் போட்டுடுவேன். அதுக்கப்புறமா ஓடி ஒளிய இடமில்லாத அவ என்கிட்ட தான் வந்து நிப்பா. அவளை என்னுடைய தேவைகளுக்கு பயன்படுத்திட்டு அவளையும் நான் கொன்னுடுவேன். இதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா உன்னுடைய வாத்தியார நீ அழிச்சே ஆகணும். கங்காதரி கூற வேறு வழியின்றி ஆரண்யா கம்பன் வாத்தியாரை தாக்க முயன்றாள். அந்த சூழலில் தான் ஆருத்ரா அங்கு வந்து சேர்ந்திருக்கிறாள். நிலைமை கைமீறி போகிறது என்று புரிந்து கொண்ட ஆருத்ரா கங்காதரி என்று கோபமாக கத்தினாள். இப்போது அனைவரின் கவனமும் ஆருத்ரா மீது விழுந்தது. ஆருத்ரா, நீயா? வா வா, நம்ம எதிரிங்கெல்லாம் ஒன்னா இருக்காங்க, இவங்களை இந்த இடத்திலேயே அழிச்சு சமாதி கட்டிடலாம் கங்காதரி கூற கங்காதரி முன்னால் கோபமாக வந்து நின்ற ஆருத்ரா யாரும் எதிர்பாராத நேரம் ஆரண்யா கையில் இருந்த வாளை பறித்து கங்காதரியை வெட்டி வீழ்த்தினாள். தலைவேறு முண்டம் வேறாக வீழ்ந்த கங்காதரியை கண்ட கம்பன் வாத்தியார், ஆருத்ரா என்ன காரியம் செஞ்சுட்ட? இவளை அழிக்கணும்னா முதல்ல இவளுடைய நாக்க தான் அறுத்தெறியணும். நாக்க அறுத்தாதான் மந்திரங்களை உச்சரிக்க முடியாம இவ அழிஞ்சு போவா. இப்பவும் எதுவும் கெட்டு போகல, யோசிக்காத, இவளுடைய நாக்க முதல்ல அறுத்தெறி.
கம்பன் வாத்தியார் கத்த இரண்டு துண்டான பிறகும் மந்திரங்களை உச்சரிக்கும் கங்காதரியின் நாவை கண்டு பதறிப்போன ஆருத்ரா வாளை உயர்த்தி அவள் நாவை துண்டிக்க முயல அதற்குள் மந்திரங்களை பூர்த்தி செய்துவிட்ட கங்காதரியின் உடல் ஒன்றாக இணைந்து விட்டது. கோபமாக ஆருத்ராவை பார்த்த கங்காதரி, நீ நயவஞ்சகியா? என்ன நம்ப வச்சு கழுத்தறுக்க நினைச்சியா? இந்த உலகத்துல நான் யார மன்னிச்சாலும் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். நீ என்னுடைய கண் முன்னாடி ஒரு அற்ப புழுவா துடிச்சு துடிச்சு சாகணும். அதை நான் என் கண்ணால பார்த்து ரசிக்கணும். உன்னை என்ன செய்றேன்னு பாரு என்று கூறியவள் விழிகளை மூடி ஏதோ மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பித்தாள். அதை கண்டு அதிர்ந்து போன கம்பன் வாத்தியார் ஆருத்ரா ஆரண்யா இருவரது கையையும் பிடித்துக் கொண்டு இழுத்தபடியே ஓட ஆரம்பித்தார். மூவரும் இப்போது பாறையாக காட்சியளிக்கும் மாமுனிவரின் முன்னால் வந்து நின்றனர். அந்த சக்தி வாய்ந்த வாள் ஆருத்ரா கரத்தில் இப்போதும் பத்திரமாக இருக்கிறது. அருகில் சலசலத்து ஓடும் ஒரு நீரோடை இருக்கிறது. அதன் கரைக்கு வந்த கம்பன் வாத்தியார் நனைந்த மணலை வாரி வந்து மாமுனிவரின் நெற்றியில் பூசினார். அவர் எதற்காக இதை செய்கிறார் என்று ஆருத்ரா ஆரண்யா இருவருக்கும் புரியவில்லை. அதன் பிறகு வாளை ஏந்தி நிற்கும் ஆருத்ரா கரத்தை பிடித்தவர் சட்டென்று அவள் கையில் இருந்த வாளால் தன் கழுத்தை வெட்டி கொண்டார். பதறிப்போன ஆருத்ரா ஆரண்யா இருவரும் என்ன செய்வது என்று அறியாது திகைத்து நிற்க சிதறிய ரத்தம் மாமுனிவரின் முகத்தில் தெரித்தது. அந்த நொடி அவர் மனித உரு பூண்டு கோபமாக விழிகளை திறந்தார். கையில் வாளேந்தி நிற்கும் ஆருத்ராவை தவறாக புரிந்து கொண்ட மாமுனிவர், குருவையே அழிக்க துணிஞ்ச பாதகியான உன்னை என்ன செய்றேன்னு பாரு. இந்த அழகு மறைஞ்சு உடலெல்லாம் புண்ணாகி அருவருக்கத்தக்க ஒரு உருவமா மாறி நீ எஞ்சிய நாட்களை கழிக்க போற என்று கூறவும் ஆருத்ரா மீது கங்காதரி ஏவிய அந்த ஏவல் பாய்ந்து வந்து அவளை தாக்க தயாரானது. கையை உயர்த்தி அதை தடுத்து அழித்த மாமுனிவர், என்னுடைய சாபத்தை மீறி எந்த ஏவலும் உன்னை அழிக்க கூடாது, நான் கொடுத்த சாபம் பலிக்கணும் என்று கூறினார். அடுத்த நொடி ஆருத்ரா ஒரு அருவருக்கத்தக்க உருவமாக மாறினாள். கழுத்திலிருந்து பீரிட்டு பாயும் ரத்தத்தை கையால் பிடித்தபடியே நின்று கொண்டிருந்த கம்பன் வாத்தியார், மன்னிக்கணும் மாமுனிவரே, என்னுடைய கழுத்து அறுத்தது என்னுடைய மாணவி கிடையாது. என் மாணவி உயிரை காப்பாத்த எனக்கு வேற வழி தெரியல. அதுக்காக நடத்தப்பட்ட நாடகம் இது. இதுக்கு முன்னாடியும் உங்களுடைய மனசை குளிர்விக்கிறதுக்காக ஈர மணலை எடுத்துட்டு வந்து நான் உங்க நெத்தியில பூசி இருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் உங்க நெத்தியில பூசின மண்ணுக்கு வேற பொருள் இருக்கு. கோபத்துல நீங்க என்னுடைய மாணவிக்கு ரொம்ப கொடூரமான சாபத்தை கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக உங்க கோபத்தை குறைக்கதான் உங்க நெத்தியில நான் அந்த ஈர மண்ணை பூசினேன். கோபத்தோட கண் திறந்த உங்களால முக்காலத்தையும் உணர முடியாம போகும். அதை நான் எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன் என்று கூறியவர் அப்படியே வெட்டியிட்ட வாழையாக தரையில் சாய்ந்தார். கோபம் தன் கண்ணையும் ஞான கண்ணையும் மறைத்ததால் ஏற்பட்ட பெரும் தவறு இது என்று புரிந்து கொண்ட மாமுனிவரின் விழிகள் பனித்தன.
நான் என்னுடைய கோபத்தை அடக்கதான் இந்த கொடும் வனத்துல கொடும் தவம் செஞ்சிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் என்னால என்னுடைய கோபத்தை அடக்கவே முடியல. கோபத்தை அடக்க முடியாத நான் எப்படி ஒரு நல்ல துறவியா இருக்க முடியும்? இந்த உலகத்துல வாழற தகுதியையே இழந்த ஒரு அற்பன் நான்.
மனம் நொந்தவர் வேதனையோடு ஆருத்ராவை பார்த்தார். நான் தவறா யாருக்கும் எந்த சாபத்தையும் கொடுக்க கூடாது. அப்படி தவறி சாபம் கொடுத்தா சாப விமோச்சனத்தையும் கொடுக்கணும். இந்த புண்ணான உன்னுடைய உடலை எவன் ஒருவன் காதலோட தொடுவானோ அவன் தான் உன்னுடைய கணவன். அன்னைக்குதான் உன்னுடைய இந்த காயங்கள் குணமாகும். இல்ல குருவே, நான் இல்லறத்தை இல்ல துறவரத்தை தான் விரும்புறேன் முந்திக் கொண்டு அவள் கூற, இல்லம்மா, உன்னுடைய விருப்பத்தையும் மீறி அவன் உன்னை மனைவியா அடைவான். அதுதான் இறைவனோட விருப்பம். அது உனக்கு புரியும் நாள் வரும். அது வரைக்கும் அவன் காதலை நீ ஏத்துக்க மாட்ட. அவனையும் ஏத்துக்க மாட்டேன், அவன் காதலையும் ஏத்துக்க மாட்டேன் குருவே. நான் உங்களை மாதிரி ஒரு துறவியாக தான் ஆசைப்படுறேன். வாய்விட்டு சிரித்தவர், சாபம் கொடுத்த நான் உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்க தான் ஆசைப்படுறேன். அதுதான் கடவுளுடைய விருப்பம். உன்னை மனைவியாக்கும் அந்த மாவீரனாலதான் கங்காதரி ஆட்டத்தை அடக்கவும் முடியும். அவனுக்கு நீ துணையா இருப்ப. எனக்கு கூட ஒரு சாபம் இருக்கு. நான் என்னுடைய கோபத்தால தவறா யாருக்கும் சாபம் கொடுக்க கூடாது. அப்படி சாபம் கொடுத்தா என் உயிர் பிரியும். இனி இந்த உலகத்துல வாழற தகுதி எனக்கு இல்ல என்று கூறியவர் விழிமூடி சமாதியானார். பகுதி இருபத்தி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி முப்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.